அன்பர்களுக்கு வணக்கம். அறம்பாடி சித்தர் பாடல் எண் 24 பார்ப்போம். இந்த பாடலில் கல்கிநாதன் மனிதனாக பிறப்பெடுத்த பின்பு இப்பூவுலகில் எந்த நிலைமையில் வாழ்கிறார் என்பதை சித்தர் விளக்குகிறார். ஒட்டிய வயிறுடன் கட்டிய கந்தலுமாய் கண்ணில் பேரொளி பொங்க முட்டிய மோகத்தை கொன்று மூலாதாரம் தன்னை தட்டி எழுப்ப முக்கண் முதல்வனே முன்னெஞ்சில் நிறுத்தி பட்டி தொட்டி எல்லாம் பரதேசி போல் படுத்துறங்கி பாழ் பிச்சை எச்சில் உண்டு பேரழிவு பெரும் பயணம் கொண்டு கலி கொள்ள வருவான் என் கண்ணாளன் என்று கனா கண்டேன் பரம்பொருளே என்கிறார் சித்தர். அந்தந்த நேரத்தில் உணவருந்தி அந்தந்த நேரத்தில் படுத்து உறங்கி அப்படி சாதாரணமாக வாழ்ந்தால் துவண்ட வயிறு இருக்காது. வீட்டிலிருந்து வெளியேறிய பிறகு கவனிப்பார், இல்லாமல் பாதுகாப்பார், இல்லாமல் கால் போன போக்கிலே நடந்து கிடைக்கின்ற உணவை அருந்தி பொது இடங்களிலே படுத்து உறங்கி விண்ணுலகில் கஷ்ட நஷ்டம் அறியாமல் வாழ்ந்தவர் இப்பூவுலகில் மறுதுணியை பற்றி கவலைப்படாமல் வாழ்கின்ற நிலைமையில் கல்கிநாதன் இருக்கிறார். ஆனால் கண்களில் ஒளி பொங்க முட்டி மோதும் மோகத்தை தவிர்த்து ஆசா பாசங்களுக்கு இடம் கொடுக்காமல் தியான வாழ்க்கைக்கு அடிப்படையான மூலாதார சக்கரத்தை தட்டி எழுப்பி இறைவனை மனதில் நிறுத்தி எந்த ஊரும் நிரந்தரம் என்று இல்லாமல் சந்நியாச வாழ்க்கை போல படுத்து உறங்கி கிடைக்கின்ற உணவை உண்டு சுக வாழ்க்கைக்கு இடமளிக்காமல் நீண்டு நெடிய பாதையை காட்டும் கலிகால பயணத்தை மேற்கொண்டு வாழுகின்றார் கல்கிநாதன் என்கிறார் சித்தர். பணம் செல்வம் குவிக்கும் திறம் இவரிடம் உண்டு. ஏனென்றால் இவர் இப்பிறவியில் பெரும் கல்வி பெற்றிருக்கிறார். அப்படி இருந்தும் அந்த வழியில் செல்லாமல் இந்த உலகை காக்க பாழ்பட்டு கிடக்கும் உலகை அறநெறியை திரும்பவும் உட்படுத்தும் நோக்கில் இந்த அவதார உருவெடுத்தார் கல்கிநாதன். எனவே மேலிருந்து கீழிறங்கி வந்த இந்த அவதாரம் இந்த மண்ணை தானமாக பெற்றது என்கிறார். பஞ்சனை மெத்தை வேண்டாம், துணையோடு கூடிய மஞ்சம் வேண்டாம், இல்லற சுகம் தரும் மனையாளும் வேண்டாம், இப்பூமியை திருத்தினால் போதும் என்று ஒரே குறிக்கோளோடு புல்தரை படுக்கையே போதும் என்று நித்திரையும் கூட சரிவர இன்றி இந்த நிலத்தை தழுவி புரள்வார் கல்கிநாதன். விண்ணுலகில் கஷ்டம் நஷ்டம் தெரியாத வாழ்க்கை வாழ்ந்தவர். பாற்கடலில் பள்ளி கொண்ட பஞ்சனைக்காரன் தான் திருமால். இப்பிறவியில் கல்கிநாதனாக அவதாரம் எடுத்துள்ளார் என்கிறார் சித்தர். இப்பிறவியில் பக்கத்தில் தேவியான மனையாள் இல்லை, அரண்மனை போன்ற அரச குடும்பத்து பல்லக்கில்லை, பணிவிடைக்கு ஆட்கள் இல்லை, எதுவுமற்ற சாதாரண நிலையில் இவர் படுத்து உறங்குவதைக் கண்டு தேவர்களும் மனம் வெந்து கண்ணீர் வடிப்பார்கள். ஆனால் யாருக்கும் தீங்கு செய்து அறியாத எம்மான் உலகத்தில் உள்ள தீய சக்திகளை எல்லாம் சங்கரித்து விடுவார் என்பதை யாம் அறிவோம் பரம்பொருளே என்கிறார் சித்தர். பூத்து மனம் வீசுகின்ற மலர்கள் மாண்புடைய நாயகனே நீ சீக்கிரம் வா என்று மொழி பேசுகிறதாம். இன்னிசை பாடும் குயில்கள் அவைகள் கூவுவதே தேன் தமிழ் இசை போல இருக்குமாம். அவைகளும் இந்த தரணியாள எப்போது வருவாய், சீக்கிரம் வா என்று தேன் சிந்தும் மலர்களும் தங்கள் தங்கள் மொழிகளால் வாய்விட்டு அழுகின்றனவாம். நீதி கொள்கின்ற பாதகர்களை நீ எப்போது வந்து பொலி போடப் போகிறாய், சீக்கிரம் வந்துவிடு இறைவா என்று தென்றல் காற்று முதல் உடலை சிலிர்க்க வைக்கும் குளிர்காற்று வரை மலர் தூவி கல்கிநாதனை எழுப்பிவிடும் என்கிறார் சித்தர்.
எம்முயிர் தமிழை உயிர்ப்பிக்க சிறந்த வரம் அளிப்பாய். சேவல் கொடியோனான முருகனே, நீ சீறி விழுந்து வா. ஒவ்வொரு நாட்களும் மங்களமான காலை பொழுது வீணாகிக் கொண்டிருக்கிறது பகவானே. அந்த விடியற்கால பொழுதுகள் மங்கள ஓசையோடு பண்ணிசைத்து பாட எமக்கு வரமளிப்பாய் பரம்பொருளே என்கிறார் அறம்பாடி சித்தர். வணக்கம். அன்பர்களுக்கு வணக்கம். அறம்பாடி சித்தர் பாடல் எண் 25ஐ பார்ப்போம். உலகத்துக்கு ஒளியேற்ற பரந்தாமனாகிய கல்கிநாதன் இப்பிறவியில் அவதாரம் எடுத்த ஊருக்குள் இவர் பிறந்த வீட்டுக்கருகே பனை மரங்கள் நிறைந்து நிற்கும். அந்த இடம் சிறிய குன்று போன்ற தோற்றம் கொண்டதாக இருக்குமாம். அவ்விடத்தின் அருகில் பாம்பை போன்று நெளிந்து ஓடுகின்ற நதி தீரம் இருக்கும். அந்த நதியில், அந்த ஆற்றில் கல்கிநாதன் மிதந்து விளையாடினாராம் குழந்தை பருவத்தில். அந்த நதி பக்கத்தில் எல்லாம் செழுமையான தாமரை மலர்கள், அல்லி ஆம்பல் மலர்கள் பூத்து குலுங்குகின்ற பொய்கை என்ற சிறு குளங்கள் இருக்குமாம். அங்கு வாழ் மக்கள் பனைப்பால் அருந்தி, அதாவது பதநீர் கள்ளுண்ட களிப்போர்களிடையே இறை அவதாரம் என்ற பாலகனாய் பிறந்தார் நம் ஐயன் என்கிறார் சித்தர். அங்கே ஊளையிட்டு ஓடுகின்ற நரிகள் இரவு நேரங்களில் திரியுமாம். அப்படிப்பட்ட விலங்கினங்கள் வாழ்கின்ற சிறிய குன்றின் அடிவாரத்தில் முருகக் கடவுளின் கோயில் அங்கே இல்லாமல் இருந்தாலும், இவனே முருகனைப் போன்று சிவனார்க்கு மகனாய் ஐவகை குளங்கள் அமைந்த அந்த சிற்றூரில் கல்கிநாதன் பிறப்பாராம். எல்லா வகையான மொழியினம் கொண்டவர்கள் வாழும் பகுதியாகவும், நூல் பல கற்றுத் தேர்ந்த அறிஞர்கள் வாழும் பகுதியாகவும், கண்ணன் கோவில்கள், பல மதத்தைச் சேர்ந்த ஆலயங்கள், மூவர் நாம பதி, அதாவது மூவர் சமாதி அமைந்துள்ள கடற்கரை கிராமமாக இருக்கும் என்கிறார். அங்கு பிறந்து வானவர்களும் தேவர்களும் சித்தர்களும் அருவமாகவும் உருவமாகவும் இவரை சூழ்ந்து காவல் காக்க அவதாரம் எடுத்து வருவார் கல்கிநாதன். வந்து முத்தமிழின் மகிமையை காப்பார் என்பதை இந்த மண்ணில் அவர் கால் பதிக்கு முன்பே விண்ணுலகம் விதித்த தீர்ப்பு இது என்பதை எம் ஞானக்கண் பகுத்து அறிவதற்கு கருணை செய்தாய் பரம்பொருளே என்கிறார் அறம்பாடி சித்தர். வணக்கம்.